உங்க கிருப எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீ. எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீ.
Today we're going to read a topic called reflection, or to reflect upon.
அதாவது இன்றைய நாளிலும் செய்தியினுடைய தலைப்பு பிரதிபலிப்பு அல்லது பிரதிபலிக்க.
So let's break these title into two sections.
அதாவது இந்த தலைப்பை இரண்டாக நாங்கள் பிரித்து கொள்ளலாம்.
The first thing is, what is a reflection?
முதலாவது பிரதிபலிப்பு என்றால் என்ன?
And there can be many ways to explain what a reflection is.
அதாவது பிரதிபலிப்பு என்பதை பலவித வழிகளிலே நாம் அதை விளக்கலாம்.
See, the obvious explanation of a reflection is what we see ourselves in the mirror.
அதாவது பிரதிபலிப்பு என்பது நாம் கண்ணாடியிலே நம்மை பார்ப்பது, அதுதான் பிரதிபலிப்பு.
That is one example of a reflection.
அது ஒரு விதமான உதாரணம் பிரதிபலிப்பு என்ன என்பதற்கு.
Another explanation of reflection is to reflect on success.
இன்னொன்று என்னென்றால் நம் வெற்றிக்கான ஒரு படி, அது வெற்றிக்கான ஒரு வழி அது.
And it's also an indication of progress.
அதாவது நம்முடைய வெற்றிக்கான ஒரு பாதை என்று கூட சொல்லலாம், ஒரு வழி என்று கூட அதை சொல்லலாம்.
And then the other explanation is to reflect upon.
அதாவது இரண்டாவதாக பிரதிபலிக்க, நாம் பிரதிபலிக்க.
And that means to examine and understand situations.
அதாவது அது சூழ்நிலைகளையும் நம்முடைய அனுபவங்களை கொண்டு முடிவெடுக்கிற காரியம்.
And we will reflect on all the things that happen in our lives.
அதாவது நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற எல்லா காரியத்திலும் நாம் முடிவெடுக்கிற ஒரு திறன் அது.
Let's all open our Bibles to Proverbs chapter 27, verse 19.
நீதிமொழிகளின் புஸ்தகம் 27ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். நீதிமொழிகள் 27:19. தண்ணீரில் முகத்திற்கு முகம் ஒத்திருக்குமாறு போல் மனுஷரில் இருதயத்திற்கு இருதயம் ஒத்திருக்கும். ஆமேன்.
It says, as water reflects the face, so the life reflects the heart.
தண்ணீரில் முகத்துக்கு முகம் ஒத்திருக்குமாறு போல மனுஷரில் இருதயத்திற்கு இருதயம் ஒத்திருக்கும்.
We see here a form of reflection is the reflection of ourselves in water.
அங்கே பாருங்க, நாங்கள் தண்ணீரிலே நம் முகத்தை பார்க்கிற பொழுது தண்ணீரிலே நம் முகம் அங்கே பிரதிபலிக்கிறது.
And we will see how we look, and we will see The reflections of one man.
அதாவது ஒரு மனிதன் அந்த தண்ணீரிலே பார்க்கும்போது அவனுடைய முகம் தண்ணீரிலே அது பிரதிபலிக்கிறது. அதுபோல ஒரு மனிதனுடைய இருதயத்தின்படி அவனுடைய வாழ்க்கை அமைந்திருக்கிறது.
Like what this verse says, so one's life reflects the heart.
அதாவது ஒருவருடைய வாழ்க்கை என்பது அவருடைய இருதயத்தை பிரதிபலிக்கிறதாக இருக்கிறது.
We see that the way we have our heart's desires, we will see in our reflection in our face.
பாருங்க, நம்முடைய இருதயம் எப்படிப்பட்டதாக இருக்கு, நம்முடைய இருதயத்தில் எப்படிப்பட்ட நாங்கள் வாஞ்சிக்கிறோமோ அதை போல நம்முடைய முகம் அது பிரதிபலிக்கிறதாக இருக்கிறது.
The easiest explanation of a reflection is, let's say we look ourselves in the mirror.
அதாவது பிரதிபலிப்புக்கு மிகச்சிறந்த உதாரணம் நாம் நம்முடைய முகத்தை நம்முடைய சரீரத்தை கண்ணாடியிலே பார்ப்பது மிகச்சிறந்த உதாரணம்.
You see, when we look ourselves in the reflection, we either tell ourselves that we are looking nice, we have nice clothes, or we would tell ourselves that we may need to get ourselves into shape.
பாருங்க, நாங்கள் கண்ணாடியிலே பார்க்கும்போது எங்கள் முகம் சரியாக இருக்கிறதா, நான் சரியாக உடுத்திருக்கிறேனா, நான் எப்படி இருக்கிறேன் என்பதெல்லாம் பார்த்து ஆராய்ந்து நாம் ஆயத்தப்படுகிறோம்.
And then based on that, we reflect on what we need to do to change or to get better.
பாருங்க, அதை பார்த்து நாம் என்ன பண்ணுறோம், நாம் என்ன மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை நாம் முடிவெடுக்கிறோம். தலையை சரியாக வார வேண்டுமா, இல்லை உடுப்பு சரியாக போட வேண்டுமா என்பதை நாங்கள் முடிவெடுக்கிறோம்.
This principle ideally is the same in Christ as well.
அதே போல கிறிஸ்துவுக்குள் நாம் வாழ்கிற வாழ்க்கையும் இதற்கு ஒப்பானதுதான்.
You see, if Jesus looked himself in the mirror, he would just see a man that has no flaws, no weaknesses.
பாருங்க, இப்போ இயேசு கிறிஸ்து கண்ணாடியிலே பார்ப்பார் என்று சொன்னால் ஒரு பரிபூர்ண மனுஷன் எப்படி இருப்பானோ அந்த தோற்றத்தை அங்கே கொடுக்கப்படும்.
We also see some characteristics of Jesus.
பாருங்க, நமக்குள்ளும் இயேசு கிறிஸ்துவனுடைய குணாதிசயங்கள் இருக்க வேண்டும்.
You see, Jesus is someone that if he looks at himself, that he has characteristics of love, of ambition, of success.
பாருங்க, இயேசு கிறிஸ்து அங்கே கண்ணாடியிலே பார்த்தால் என்ன தெரியும்? அவருக்குள்ள அந்த அன்பு தெரியும், அவருடைய வெற்றி அங்கே தெரியும்.
We also see that he doesn't mind to help anybody. He is open to support.
அங்கே பாருங்க, அவர் திறந்த மனதாக எல்லாருக்கும் உதவி செய்பவராக அவர் அங்கே காணப்படுகிறார்.
We see likewise our lives, we should have characteristics of Jesus. We can never be perfect, but we can always try to be as best as we can.
நாங்கள் பரிபூர்ண மனுஷர்கள் அல்ல, ஆனாலும் கர்த்தர் இயேசு கிறிஸ்துவனுடைய குணாதிசயத்தை பெற்றவர்களாக எங்களுடைய வாழ்க்கை அமைந்திருக்க வேண்டும்.
They say one thing in life is you are a reflection of others. You are a reflection of what you see.
இருப்போம். அங்கே நாங்கள்
When people see, they say, oh, you look good. Just how you look good, your family looks good. That's because your family sees you as who you are.
பாருங்க, மற்றவர்கள் நம்மை பார்க்கிற போது என்ன செய்வாங்க? உங்கள் குடும்பம் நல்லா இருக்குது, நீங்கள் நல்லா இருக்கிறீங்க என்று நம்முடைய தோற்றத்தை பார்த்து அவர்கள் முடிவெடுக்கிறார்கள்.
So in the Christian life, Jesus will look at the heart of a man.
அதே போல கிறிஸ்துவானவர் நம்முடைய இருதயங்களை பார்க்கிறவராக இருக்கிறார்.
Like the verse says, Verse 19 says, as the water reflects the face, so does one's life reflects the heart.
அங்கே நீதிமொழிகள் புஸ்தகம் 27:19 படி தண்ணீரில் முகத்திற்கு முகம் ஒத்திருக்குமாறு போல் மனுஷரில் இருதயத்திற்கு இருதயம் ஒத்திருக்கும்.
See, God transforms our heart so that our reflection transforms ourselves.
அதாவது அந்த தேவனானவர் எங்களுடைய இருதயங்களை அவர் மாற்றுகிறார், மறுரூபப்படுத்துகிறார். அதனால் நாம் தேவனுடைய குணாதிசயத்தை வெளிப்படுத்துகிறோம்.
Also, when we reflect on from the mirror, we see sometimes the flaws, the weaknesses we have.
சில நேரங்களில் நாம் கண்ணாடியிலே பார்க்கிற போது நம்முடைய குறைகள் அங்கே கண்ணுக்கு தென்படும்.
And Jesus is all about transforming ourselves to be better.
அங்கே கிறிஸ்துவானவர் நம்முடைய இருதயங்களை பார்த்து நம்மிடத்தில் இருக்கிற குறைவுகளை அவர் மறுரூபப்படுத்துகிறவராக காணப்படுகிறார்.
We see if we want to get into shape, we have to put the work and the effort into get it.
இப்போ நாம் அவர் கிறிஸ்து விரும்புகிறபடியான ஒரு மாறுதல் எங்களுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் அதற்காக நாங்கள் முயற்சி செய்கிறவர்களாக, அங்கே அதற்காக பாடுபடுகிறவர்களாக இருக்க வேண்டும்.
Just how we want to change by going to gym and working out, for Christ we need to work out in his ministries, in his work of good.
பாருங்க, இப்போ நம்ம வந்து ஒரு ஜிம்முக்கு போய் நம்முடைய உடல் சரீரத்தை எப்படி மாற்றுகிறோமோ அதே போல கிறிஸ்துவுக்குள் நம்முடைய முயற்சிகளும் இருக்க வேண்டும். நாம் அதற்காக பல முயற்சிகளை எடுக்க வேண்டும்.
You see, the Bible says if you do the work, you reap the rewards.
அதாவது அங்கே வசனம் சொல்லுகிறது, நாம் கர்த்தருக்குள்ளே அங்கே காரியங்களை செய்கிற பொழுது, கர்த்தருக்காக பிரயாசப்படுகிற போது அதற்கேற்ற பலனை நாம் அடைகிறோம்.
Now, when we reflect upon what we do is, the example to reflect upon is when we examine ourselves, examine our weaknesses, examine our strengths.
இரண்டாவதாக அந்த பிரதிபலித்தல் என்பது நம்மை நாமே ஆராய்ந்தறிதல், நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்பதை நாம் ஆராய்ந்தறிதல்.
And the real life example is when you go parents' evening, the teacher will tell the parents what the child is struggling in, what the child's success is, and everything and information.
அதற்கு மிகச்சிறந்த உதாரணம், பள்ளிகளே பெற்றோர்கள் பிள்ளைகளை குறித்து அந்த மீட்டிங்குக்கு போகும்போது டீச்சர்ஸை சொல்லுவாங்க, உங்கள் பிள்ளை என்ன எப்படி எதில் வந்து நல்லா படிக்குது, எதில் நல்லா படிக்கல, எதில் பலவீனமாக இருக்கிறது என்ற காரியத்தை சொல்லுவார்கள்.
We see the same example when we go to Christ. Christ will tell us our weaknesses and our strengths.
அதை போலத்தான் கிறிஸ்துவுக்குள் நாம் செல்லுகிற போது கிறிஸ்து நம்மை குறித்த பலம் என்ன, பலவீனம் என்ன என்பதை அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்.
And when we do the work for God, He will change our weaknesses to our strengths.
ஒருவேளை நமக்கு பலவீனங்கள் இருக்கும் என்று சொன்னால் கர்த்தருக்காக நாங்கள் ஊழியங்களை செய்யும் போது, கர்த்தருடைய காரியத்தை செய்கிற போது அந்த பலவீனத்தை கர்த்தர் பலப்படுத்துகிறவராக இருக்கிறார்.
Let's read 1 Corinthians chapter 13, verse 12.
அங்கே 1 கொரிந்தியர் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். இப்பொழுது கண்ணாடியிலே நிழலாட்டமாய் பார்க்கிறோம், அப்பொழுது முகமுகமாய் பார்ப்போம். இப்பொழுது நான் குறைந்த அறிவுள்ளவன், அப்பொழுது நான் அறியப்பட்டிருக்கிறபடி அறிந்து கொள்வேன். ஆமேன்,
In English it says, For now we see face to face, now I know part, that I shall fully know even as I'm fully known.
Amen.
Can you read it again?
இப்பொழுது கண்ணாடியிலே நிழலோட்டமாய் பார்க்கிறோம், அப்பொழுது முகமுகமாய் பார்ப்போம். இப்பொழுது நான் குறைந்த அறிவுள்ளவன், அப்பொழுது நான் அறியப்பட்டிருக்கிறபடி அறிந்து கொள்வேன்.
It says, the first part says, for we see reflections as in mirror.
அதாவது முதல் பகுதி என்ன சொல்லுகிறதுன்னா, நாம் கண்ணாடியிலே நம்மளுடைய முகத்தை நாம் பார்க்கிறோம்.
Then we shall see face to face.
பிறகு நாம் கர்த்தரை முகமுகமாக தரிசிப்போம்.
From there we will know I am in part, then I shall fully known, even as I'm fully known.
இப்பொழுது நாம் குறைந்த அறிவுள்ளவர்கள், ஆனால் அப்பொழுது நாங்கள் அறிந்திருக்கிறபடி நாம் அவரை அறிந்து கொள்வோம்.
What this is saying is when we look at ourselves in the mirror, when we analyze ourselves, we understand to fully known.
அதாவது நாம் கண்ணாடியில் பார்க்கும்போது நாம் ஓரளவுக்கு புரிஞ்சு கொள்வோம், நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்வோம். அதன்படி நாம் செயல்படுகிறவர்களாக காணப்படுவோம்.
To reflect means that this is what Jesus is telling us, for us to analyze ourselves, to understand stuff, and then whatever we find, we ask Him to give us the guidance.
பிரதிபலிக்க என்பது என்னன்னா, நாம் நம்மை ஆராய்வது, நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்பதை நாம் ஆராய்ந்து கொள்வது
You see, in our daily lives, reflection is important because when we reflect on us, then we can earnestly go to God for all support.
காணப்படுகிறார்.
We see that, let's read 1 Thessalonians chapter 4, verse 12.
11-12, 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 11-12.
Chapter 4, verse 12. 11, 12, yeah.
அங்கே புறம்பே இருக்கிறவர்களை பற்றி யோக்கியமாய் நடந்து ஒன்றிலும் உங்களுக்கு குறைவில்லாதிருக்கும்படிக்கு நாங்கள் உங்களுக்கு கட்டளையிட்டபடி அமைதலுள்ளவர்களாய் இருக்கும்படி நாடவும், உங்கள் சொந்த அலுவல்களை பார்க்கவும், உங்கள் சொந்த கைகளினாலே வேலை செய்யவும் வேண்டும் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறோம். ஆமேன்.
Verse 4, verse 12 says, so that your daily life may be with the respect of outsiders, so that you will not be dependent on anybody.
பாருங்க, நாங்கள் இந்த வசனத்தின்படி என்ன சொல்லுகிறதுனா, புறம்பே இருக்கிறவர்களை எங்களை மதிக்கணும்னா நாங்கள் யாரையும் சார்ந்தவர்களாக இருக்கக்கூடாது என்று அங்கே சொல்லுகிறது.
We should reflect only upon Jesus and Jesus alone.
இருக்க வேண்டும்.
This is important because when we ask for help, we search the world for all answers.
ஆமென். நாங்கள் காணப்படுகிறார்.
We see that in order for us to be very successful in our lives or in God's ministry, it's all about us knowing ourselves inside out.
அங்கே நாங்கள் காணப்பட வேண்டும்.
You see, the same idea in Christ, it is to reflect what we need to see in our lives.
amen. அதாவது நாம் கர்த்தருக்குள் நாம் என்ன காணப்படணுன்றதை நாம் ஆராய்ந்தறிகிறவர்களாக இருக்க வேண்டும்.
If Jesus looked at you and said, son, you have all these weaknesses, God would then tell us what we need to do to make that change.
அதாவது கிறிஸ்து நம்மை பார்ப்பார் என்று சொன்னால் நமக்குள் இருக்கிற பலவீனங்களை குறித்து நமக்கு சொல்லுவார். அந்த பலவீனத்தை எப்படி பலமாக மாற்ற வேண்டும் என்று எங்களுக்கு உதவி செய்கிறவராக காணப்படுகிறார்.
You see, the best thing God gave to us was the Holy Bible.
நமக்கு உதவி செய்கிறார். ஆமென். இந்த பரிசுத்த
That always helps us to find the answers.
அதன் மூலியமாக நமக்கு தேவையான பதில் அங்கே நமக்கு கிடைக்கிறது.
And one thing God loves us is to do is to have a transformation in our lives.
அங்கே பரிசுத்த ஆவியானவர் நம்மை மறுரூபப்படுத்துகிறவராக அவர் காணப்படுகிறார்.
And by transforming, we are opening ourselves to Christ.
அது அங்கே மறுரூபம் மூலியமாக நாம் ஒரு திறந்த மனதுள்ளவர்களாக நாம் கிறிஸ்துவுக்கு காணப்படுகிறோம்.
So we should reflect on our lives, we should reflect on what we've done well, but also we need to see and improve what our strengths are.
அங்கே அந்த மறுரூபப்படுத்தல் மூலியமாக, அந்த பிரதிபலித்தல் மூலியமாக நாம் கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறவர்களாக மாத்திரமல்ல, நாம் என்னென்ன குறைகளோடு இருக்கிறோம் அந்த குறைகளை நிவர்த்தி செய்வது எப்படி என்பதும் கிறிஸ்து எங்களுக்கு உதவி செய்கிறவராக காணப்படுகிறார்.
See, the context of reflection is to analyze and examine our lives.
அங்கே பிரதிபலித்தல் என்பது நம்மை நாமே ஆராய்ந்து அறிந்து நம்முடைய பலவீனங்களை நீக்கி அங்கே கிறிஸ்துவை போல மாறுவது.
And to reflect upon is to examine what we understand and analyze that to Christ.
அங்கே பிரதிபலித்தல் என்பது நம்மை ஆராய்வது, கிறிஸ்துவுக்குள் நம்மை ஆராய்வது, கிறிஸ்துவனுடைய குணாதிசயங்கள் நமக்கு காணப்படுகிறதா என்பதை குறித்ததானது.
This is an example of how daily we should always look at ourselves, because if we don't change, how can we change the world for Christianity?
அன்றாட வாழ்க்கையிலே கிறிஸ்துவனுடைய குணாதிசயங்களை நாம் எப்படி பிரதிபலிக்கிறோம், இதில் நாம் மாற்றம் நடக்காவிட்டால் அங்கே ஒன்றுமில்லை.
One thing Jesus did was when he carried the cross, he did not talk about the weakness, but he talked about the good news and the good prosper.
அங்கே சிலுவிலே இயேசு நமக்காக அவர் மரித்த போது அவர் தம்முடைய பலவீனத்தை குறித்து பார்க்கவில்லை, நம்முடைய ரட்சிப்பை குறித்து மாத்திரம்தான் அவர் நல்ல செய்தியை, அந்த ரட்சிப்பு நல்ல செய்தியாக அங்கே ஒரு நற்செய்தியாக அதை எங்களுக்கு பிரசங்கித்தார்.
When we analyze ourselves truly to God, we will then see that we are closer than ever before.
அதாவது நாம் நம்மை குறித்து ஆராய்ந்தறிகிற, கிறிஸ்துக்குள் நம்மை ஆராய்ந்தறிகிற பொழுது நாம் தேவனோடு கூட இன்னும் மிக நெருக்கம் உள்ளவர்களாக நாங்கள் மாறுவோம்.
So when you look again in reflection, in long time, you will see the traits of Jesus in your life.
அங்கே பாருங்க, நாங்கள் அந்த அது போல கண்ணாடியிலே கண்டு நம்மை மாற்றிக்கொள்வதை போல அங்கே கிறிஸ்துவுக்குள் நம்மை கண்டு நம்ம நீண்ட காலத்திற்கு நம்மை மாற்றிக்கொள்வோம் என்று சொன்னால் அநேக நம்முடைய மாற்றங்கள் மிக பெரிதாக இருக்கும்.
Because they say when you do ministry, for example, when you go to churches and you do see lots of churches do many miracles, you see that is a reflection of Jesus' church.
அங்கே கிறிஸ்துவுக்குள்ளாக பல சபைகளை நாம் பார்க்கிற போது அங்கே அற்புதங்களும் அடையாளமும் அங்கே நடக்கிற காரியங்கள் எல்லாம் கிறிஸ்துவை பிரதிபலிப்பதாக அந்த சபைகள் காணப்படுகிறது.
No matter what we do, we should also reflect Jesus Christ in our daily lives.
என்ன நடந்தாலும் பரவாயில்லை, நாம் இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறவர்களாக நீங்களும் நானும் காணப்பட வேண்டும்.
We should always go through a transformation of change for good.
அந்த எங்களை நாங்கள் மறுரூபப்படுத்தணும். நாங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோமோ அதிலிருந்து மறுரூபப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும் கிறிஸ்துவுக்குள்.
So when people see a reflection of us, they see Jesus Christ in our lives.
அதாவது நம்மை மறுரூபப்படுத்தலே நமக்குள் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை காணும்போது தான் அங்கே ஜனங்கள் ரட்சிக்கப்படுவார்கள்.
Because they see Christ working within us.
அதாவது இயேசு கிறிஸ்து நமக்குள் இருந்து செய்கிற காரியங்களை அந்த ஜனங்கள் பார்ப்பார்கள்.
But if we need to change, then we need to ask God for support and help.
அதாவது நாம் மாற வேண்டும் என்று சொன்னால், நாம் கிறிஸ்துவுக்குள் மறுரூபப்பட வேண்டும் என்று சொன்னால் கிறிஸ்துவை நமக்கு உதவிக்கு அழைக்க வேண்டும். கிறிஸ்துவினுடைய உதவியை நாங்கள் நாட வேண்டும்.
If we read Philippians chapter 4:13,
அங்கே பிலிப்பியர் 4:13 சொல்கிறது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஆமென்.
you see, God gives us the strength to do all things, no matter what situations we come across.
நம்முடைய சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் எல்லாவற்றையும் செய்ய எங்களுக்கு பலனை கிறிஸ்து கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆமென்.
You see, when we look at Jesus and his traits and his characteristics, we just see him caring for other people more than himself.
அதாவது அங்கே இயேசு கிறிஸ்து அங்கே கண்ணாடியில் பார்த்தா அவருக்கு என்ன இருக்கும்? அவருக்கு அவருடைய பரிபூர்ணமான குணநலன்கள் அடைந்த ஒரு மனுஷன் அங்கே காணப்படுவார்கள். அதே போல் நாமளும் நீங்களும் இருக்க வேண்டும்.
Most importantly, Jesus sees the ability to give to others regardless of our situations.
அதாவது நம்முடைய சூழ்நிலையை பார்த்து ஆண்டவர் உதவி செய்கிறார் அல்ல, நான் எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார்.
See, God is always about finding a way to make our life better without us knowing. Even through our work, He may put blessings one by one.
அதாவது நாம் எவ்வளோ கடினமான சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, எவ்வளோ வேலைகள் மத்தியில் இருந்தாலும் சரி, தேவன் எங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார்.
You see, just as the water reflects our life, so does it reflect our heart.
அதாவது எப்படி ஒரு தண்ணியிலே நம்ம முகம் பிரதிபலிக்கிறதோ அதே போல் நம்முடைய இருதயம், நம்ம வாழ்க்கை நம்முடைய இருதயத்தை பிரதிபலிக்கிறதாக இது காணப்படுகிறது.
You see, God's all about transforming. We see only a reflection as in the mirror. When God changes us, we see the new image that is Christ.
அதாவது நம்மை தேவன் மறுரூபப்படுத்துகிற போது ஒரு புதிய உருவத்தை நாம் அந்த கண்ணாடியிலே பார்க்கிறோம்.
And after we change, just like Corinthians says, I am fully known as a child of Christ.
12 படி.
The verse explains clearly that when we look, we see only half of ourselves.
இப்பொழுது நாம் பார்க்கிறது நிழலாட்டமாக தான் நாங்கள் பார்க்கிறோம்.
When we analyze and ask God to reflect on our lives, and when He finishes with us, we are fully a child of Christ.
பாருங்க, நாங்கள் ஒரு குறைவுள்ளவர்களாகத்தான் காணப்படுகிறோம். ஆனால் இயேசு எங்களுக்கு உதவி செய்கிற போது நாங்கள் நிறைவுள்ளவர்களாக நாங்கள் மாறுகிறோம்.
You see, to reflect, it's to understand, but also to ask for God for whenever we need support.
அதாவது அந்த கண்ணாடியிலே பார்க்கும்போது என்ன குறைன்றது மாத்திரம் பார்க்கறது இல்லை, அந்த குறையை நிவர்த்தி செய்வதற்கு கர்த்தருடைய உதவியும் நாங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும்.
And when He changes you, when you do any ministry for God, people will follow you because they see Jesus Christ.
அங்கே நீங்கள் எந்த ஊழியத்தை செய்தாலும் சரி, கர்த்தருடைய குணநலன்களை பிரதிபலிக்கிறவர்களாக நீங்கள் காணப்பட்டால் ஜனங்கள் உங்களுக்குள்ள இருக்கிறது இயேசு கிறிஸ்துவை காண்பார்கள்.
You see, Jesus stands for what we don't reflect those traits.
அதாவது எந்த குணாதிசயம் பிரதிபலிக்க கூடாதோ அந்த இடத்துல எங்களுக்கு ஆண்டவர் அதை தடுத்து நிறுத்த உதவி செய்வார்.
God will call on to us when He needs to, and He will deliver us. He will use us to deliver people from their problems.
கர்த்தர் அந்த இடத்துல எந்த குணாதிசயம் தேவையில்லையோ அந்த இடத்திலிருந்து அந்த காரியத்திலிருந்து எங்களுக்கு விடுதலை செய்கிறவராக கர்த்தர் காணப்படுகிறார்.
The context is to always pray for God, always ask for God, and always thirst for God.
அங்கே நாம் கர்த்தரை தேடுகிறவர்களாக, கர்த்தரை வாஞ்சிக்கிறவர்களாக, கர்த்தர் மேலே தாகம் உள்ளவர்களாக நீங்கள் நானும் காணப்பட வேண்டும்.
Because once you analyze and you find yourself in Christ, no one will come against you in the will of God.
பாருங்க, நீங்க கர்த்தருக்குள் நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள் என்று நீங்கள் உணர்ந்து கொண்டால் ஒருவனும் உங்களுக்கு விரோதமாய் வர முடியாது.
That is what reflection of Christ is.
அதுதான் கிறிஸ்துவுக்குள் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம், கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறவர்களாக இருக்கிறோம் என்பதற்கான அர்த்தம்.
When we show Jesus Christ in us, your life, your family, your ministries, your friends' family, they will all be blessed.
அங்க பாருங்க, நாம் கிறிஸ்துவை எந்த ஊழியம் செய்தாலும் சரி, நாம் கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறவர்களாக காணப்பட்டால் நாம் மாத்திரமல்ல, நம் குடும்பம், நம்முடைய நண்பர்கள், நம்மை சுற்றி இருக்கிற எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள்.
You see, truly, it's not easy work. It will take time, but if you persevere, God will bring the timing to you.
பாருங்க, இது வந்து ஒரு எளிதான காரியம் இல்லை, இது ஒரு கடினமான ஒரு காரியம் தான். கிறிஸ்துவை போல மாறணுன்றது கொஞ்சம் கடினமான வேலை தான். இதற்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். ஆனாலும் கர்த்தர் நம்மை மாற்றுவார்.
And what you see is when He changes everyone, everyone will have a unique gift of talent God gives you.
பாருங்க, இப்படி ஆண்டவர் ஒவ்வொருவரையும் கிறிஸ்துவுக்குள்ளாக அவரை போல மாற்றும் போது ஒவ்வொருவரும் தனித்தன்மை வாய்ந்தவர்களாக நாங்கள் காணப்படுவோம்.
He will give something to everyone that is unique to themselves.
அப்போ ஆண்டவர் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு விதமாக பயன்படுத்துகிறார்.
That is what it means for us to reflect on Christ, because
அதுதான் நாம் இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறது என்றது அர்த்தம்.
we need to share our weaknesses. We need to share ourselves to God. Just as teachers will share you what you've done well, what you've done wrong, God is there to make those changes for you.
பாருங்க, எப்படி வந்து ஒரு ஆசிரியர்கள் அந்த மாணவர்களுடைய குறைகளை தெரிந்து அந்த பெற்றோர்களுக்கு சொல்லுகிறார்களோ, அதே போல கிறிஸ்துவானவர் நம்முடைய பலவீனங்களை குறித்து நமக்கு சொல்லிக் கொடுத்து அந்த பலவீனத்திலிருந்து எப்படி வெளியே வரணும் அப்படிங்கிறதை அவர் கற்றுக் கொடுக்கிறார்.
You see, when your friend's family come to your house and say, wow, this is a good family, they see Jesus through you.
அப்போ பாருங்க, நண்பர்களோ உறவினர்களோ நம் குடும்பத்திற்கு நம்மை பார்க்க வருகிற போது நம்மை பார்த்து என்ன சொல்லுவோம், இது நல்ல குடும்பம் என்று சொல்லுவார்கள். காரணம், நமக்குள் இருக்க கிறிஸ்துவை அவர்கள் காண்கிறார்கள்.
When you put Christ in a world, Christ will change you inside you.
பாருங்க, கிறிஸ்து இந்த உலகத்திற்கு நாம் கிறிஸ்துவை காட்டுகிற பொழுது நமக்குள் இருக்கிற கிறிஸ்து நம்மை மாற்றுகிறவராக காணப்படுகிறார்.
You see, the one example I give is in my life when I was studying, when I was working, is when we put Jesus first in everything, when we do ministry for God, God will then change people's lives that we never know.
Amen.
சகோதரனுடைய வாழ்க்கையிலே படிப்பு காரியத்திலோ வேலை ஸ்தல காரியத்திலோ கர்த்தரை முதன்மாரியாக அங்கே நிறுத்தும் பொழுது, கர்த்தரை எல்லாவற்றுக்கும் முன்பதாக அங்கே நிறுத்தும் பொழுது அங்கே கர்த்தர் எல்லாவற்றிலும் அவர் ஆசீர்வதிக்கிறவராக காணப்படுகிறார்.
I think reflection is important, not just for us, but for everybody, so that we can then analyze where we stand with Christ.
அங்கே பாருங்க, நாம் வந்து கர்த்தரை போல இருக்க வேண்டியது அவசியம். நம்ம கர்த்தரை முன்னிறுத்துவது அவசியம். அப்போ தான் நாம் எப்படிப்பட்டவர்களாக கிறிஸ்துக்குள் இருக்கிறோம் என்பதை நம்மை நாமே ஆராய்ந்தறிவதற்கு அது உதவிகரமாக இருக்கும்.
And when we truly are a reflection of Christ, then whatever you do for ministry, whatever people say to you, they will always be good because they see goodness.
பாருங்க, நாம் கிறிஸ்துவை பிரதிபலிக்கலாக இருந்தால் தான் நாம் செய்கிற எந்த ஊழியமும் அங்கே ஆசீர்வதிக்கப்படும்.
See, that's the most important. We can never be as good as Christ because Jesus was perfect, but we can have some of the traits that he had.
பாருங்க, நாம் கிறிஸ்துவை போல பரிபூர்ணமானவர்களாக நாங்கள் இருக்க முடியாது, இல்லை. ஆனாலும் கிறிஸ்துவனுடைய குணாதிசயங்களை பிரதிபலிக்கிறவர்களாக நாங்கள் காணப்படும்.
As we are humans, we live in a very sinful world, but what we can do is by having Jesus Christ's traits of loving, of ambition, of unselfishness, we can then put that into the world and for others.
பாருங்க, இந்த உலகம் மிகவும் பாவம் நிறைந்த உலகமாக இருக்கிறது. ஆனாலும் நமக்குள் இருக்கிற கிறிஸ்துவனுடைய பண்புகளை நாம் வெளிப்படுத்துகிற பொழுது நமக்குள் இருக்கிற கிறிஸ்துவை உலகம் புரிந்து கொள்ளும்.
Just as Jesus will share his blessings to you, we will need to share that to others.
பாருங்க, கிறிஸ்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். நம்முடைய ஆசீர்வாதத்தை நாம் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்பவர்களாக நீங்கள் நானும் காணப்பட வேண்டும்.
Let's all close our eyes and pray.
நாம் கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம்.
Dear Heavenly Father,
எங்கள் பரலோக தகப்பனே,
Father, we pray, let us reflect our lives upon you, Father.
ஆண்டவரே, நாங்கள் உம்மை போல பிரதிபலிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா.
Father, whatever we see that we struggle in, Father, let us ask you to guide us and help us.
ஆண்டவரே, அங்கே நாங்கள் பார்க்கிற குறைகள் என்னென்னவோ அந்த குறைகளிலிருந்து நாங்கள் நிவர்த்தியாக எங்களுக்கு உதவி செய்யுங்கள்.
Father, you're a God that makes all things possible, Lord.
ஆண்டவரே, நீங்கள் எல்லாவற்றையும் உங்களால் செய்ய முடியும். ஆண்டவரே, உம்மால் செய்யக்கூடிய அதிசயமான காரியம் ஒன்றும் இல்லை ராஜா.
Whatever, Lord, people are struggling through, Father, we pray that you will reflect your love and your heart and your desire for them.
ஆண்டவரே, விசேஷமாக எந்தெந்த காரியத்தில் பலவீனத்தோடு போராடி கொண்டிருக்கிறார்களோ அந்த இடத்திலே பிள்ளைகளுக்கு ஒவ்வொருவருக்கும் நீங்கள் உதவி செய்யுங்க. உமது அன்பு, உமது கிருபை, உமது காருண்யம் ஜனங்களுக்கு மூலியமாக வெளிப்படட்டும் அப்பா.
And Father, we pray that you transform everyone, Lord, to your vision, Lord.
ஆண்டவரே, உம்முடைய தரிசனத்தின்படி ஒவ்வொருவரையும் மறுரூபப்படுத்தும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
Father, we thank you for this service and we pray that you will lead us.
ஆண்டவரே, இந்த நாளிலும் இந்த கூட்டத்தை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். நீங்கள் ஆசீர்வதித்தபடினால உமக்கு நன்றி ஆண்டவரே.
In Jesus' name we pray, Father.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். கரங்களை தட்டி தேவனை மேன்மைப்படுத்துவோம்.
Amen.
ஆமென்.